வணக்க உறவே, இன்று நாகம்பட்டி குழந்தைகளை சந்தித்த போது பெற்றோரை வணங்குவேன், பெரியோரை போற்றுவேன், ஆசிரியரை மதிப்பேன், ஐயமெனில் கேட்பேன், ஐயமெனில் கேட்பேன், ஏழைக்கு உதவுவேன், ஏழைக்கு உதவுவேன், இல்லாமை ஒழிப்பேன், இல்லாமை ஒழிப்பேன், சரித்திரம் படைப்பேன், சரித்திரம் படைப்பேன், இலக்கை எட்டுவேன், இலக்கை எட்டுவேன், என்னால் முடியும், என்னால் முடியும், என்னால் முடியும். இந்த தாத்தனாலே முடியுதே, உங்களால முடியும்ல? சரியா? சரி சரி. இப்ப என்ன பண்றேன், எதனாலே எதனாலே கேள்வி கேட்டா இதுல என்ன ஏன் கல்வியாலேன்னு சொல்லணும். சரியா? சரி சரி. வள்ளுவன் கம்பன் வரிய பாரதியும் இன்னும் வாழ்வது எதனாலே, இன்னும் வாழ்வது எதனாலே, இதுல என்ன ஏன் கல்வியாலே அப்படி மட்டும் சொல்லு. எங்க இதுல என்ன ஏன் கல்வியாலே? எதனாலே எதனாலே கேட்டா என்ன சொல்லணும்? கல்வியாலே. இதுல என்ன ஐயம் கல்வியாலே சொல்லணும். சரியா? எப்படி தெரியுமா? இப்ப வள்ளுவனை படிச்சுட்டு இருக்கோம்ல, திருக்குறள், பாரதியார் படிக்கிறோம்ல, அப்ப அவங்க எல்லாம் மறைஞ்சு எவ்வளோ நாளாச்சு, இன்னும் படிக்கிறோம்ல, படிக்கிறோம்ல. அவங்க என்னது, அவங்க எழுதி வச்சிருப்பதுனாலதான், சாதனை படைச்சதுனாலதான் நம்ம இன்னும் படிக்கிறோம். சரியா? சாதனை படைச்சதுனால படிக்கிறோம். அது மாதிரி நம்மளும் சாதனை படிக்கிறோம். நம்மளை வந்து நமக்கு பின்னாடி வரவங்க எல்லாம் படிக்கணும். வள்ளுவன் கம்பன் வரிய பாரதியும் இன்னும் வாழ்வது எதனாலே, இன்னும் வாழ்வது எதனாலே, இதுல நையம் கல்வியாலே. எடிசன், நியூட்டன், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் அவர் புகழ் நிலைப்பது எதனாலே, அவர் புகழ் நிலைப்பது எதனாலே, இதுல நையம் கல்வியாலே. மேரி கியூரி மேதை கலாமும் மேன்மை பெற்றது எதனாலே, மேன்மை பெற்றது எதனாலே, இதுல நையம் கல்வியாலே.
சொல்லுங்க. அப்படியே சொல்லுங்க.
அதனால் வாழ்வில் உயர்ந்த லட்சியம் வேணும் தம்பி நீ கேளு, அதில் கல்வியும் கேள்வியும் நிச்சயம் இருக்கணும் பாப்பா நீ கேளு. சரியா?
ஆ.
சரியா? அப்ப லட்சியம் வச்சு நீங்க ஜெயிக்கணும். ஜெயிப்பீங்களா? நீங்க ஒவ்வொருத்தரையும் குறிக்கோள் சொன்னீங்கல்ல, சாதனை படைக்க முடியல, அதை அடைவீங்களா? இன்னைக்கு போய் ஒவ்வொருத்தரும் அவங்க அம்மா அப்பா கிட்ட இந்த மாதிரி ஒரு சார் வந்தாரு, நான் அவர்கிட்ட நான் இது மாதிரி சொல்லியிருக்கிறேன், இல்ல சாதனை படைப்பேன்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்க சொந்தக்காரங்கிட்ட சொல்லியிருக்கேன். உங்க அந்த போர்டு இருக்கிற கண்ணாடி வச்சிருக்கீங்களா? கண்ணாடியில நீங்க பேரு, நீங்க என்ன ஆகணும்னு நினைச்சீங்களோ அதையும் எழுதி வச்சிருங்க. சரியா? ஜெயிக்கிறீங்களா? நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அரங்க பெருமாள்.